அந்த இது ஸ்டேட்டஸ் இதுலலாம் யூடியூப்ல போட்டிருக்கேன்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமே நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு. நாங்க மெட்ராஸ்ல தான் இருக்கோம். நான் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க சூரிய கூட நான் ஒரு படம் பண்ற பண்ற மாரி இருக்கும் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ச- இதாயிடுச்சு. அந்த மாதிரி யார் அது கார்லலாம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஆனா சூப்பரான ஒரு கேள்வி கேட்டீங்கண்ணா. ரெண்டு பக்கமும் தெரிஞ்சவங்க தான் என்ன பண்ணுவீங்க? ரெண்டு கையும் விட்டுட்டு பாய் சொல்லிட வேண்டியதா, டாட்டா பாய் சொல்லிட வேண்டியதா. சீசனா கேஸ் சொல்லியிருக்காங்க. செல்லம்மா சகோதரி பாய்மா. அனைவருக்கும் தமிழ் போல் வாழ்க. இனிய இரவு வணக்கம் தஞ்சை அண்ணா. சிஸ்டர் உங்களை போல லைவில் பாசக்கார சிஸ்டர்கள் இருக்காங்க. அப்படியா பிரகாஷ்மா? யாருன்னு சொல்லுங்க. கண்ணன் ஊட்டி ப்ரோ இரவு வணக்கம் சொல்லிருக்காங்க. சிஎஸ் இனிய இனிய இரவு வணக்கம். வாங்க மாதுமா வணக்கம். வணக்கம் மந்திரம் நமஸ்காரம். வணக்கம் சாமி மேம். இப்போ யாரையுமே நம்ப முடியல மேம். அப்படியா? ஆமாடி தங்கம். சிஎஸ்கோ இன்று நீங்கள் போட்ட நகைச்சுவை அருமை. கேஎஸ்மா பிடிஎஸ் மது சோகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி அண்ணாவுக்கு நாளைக்கு எப்போதும் போல கமெண்ட் பண்ணுங்க சரியா? நான் வரமாட்டேன். ஏண்டி சாமி? ஆ, ஜாதகத்தை பார்க்க வேண்டாம். பொண்ணு பிடித்திருந்தா கல்யாணம் பண்ணிக்கோங்க. சூப்பர் தங்கப்பிள்ளை. கேஆர்சி சகோ நன்றி. சிஎஸ் அண்ணா சாப்பிட்டீங்களா? சசி தங்கம் சாப்பிட்டு சசிமா, நீங்க சாப்பிட்டீங்களா சாமி? ஆ, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை தம்பி. ஏண்டி சாமி இப்படி சொல்ற? ஹாய் ஹலோ லைக் போட்டு பாய். நான் பரோட்டா வெஜ்ஜு குருமா. சரி தங்கம் போயிட்டு வா. கேஎஸ் கேஎஸ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. சரி பாத்தி தங்கம், நானே கிளம்புறேன் அக்காவும். கண்ணன் ஊட்டி ப்ரோ சூப்பர் சொல்லியிருக்காங்க. ஆ, நான் ஜாதகத்தை பார்த்தான் படிப்பே கெ படிப்பு கெட்டது. ஓ சரி சரி. நாளைக்கு லீவா செல்லம்மா சொல்லியிருக்காங்க. இன்று பதினாறு, இன்று பதினாறு. சரிம்மா. கேஆர்சி என்ன சொல்லியிருக்காங்க? செல்லம்மா சொல்லியிருக்கா. நமக்கு அதெல்லாம் செட் ஆகாதக்கா. நம்ம லாரி எனக்கு ஃபர்ஸ்ட்ல யா வரும். சரி ஃபர்ஸ்ட்டு ஒய்ஃப் சரி எது என் வண்டி தான், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. சரிடி தங்கம், சரிடி தங்கம். திருவாரூர் வி கே பத்தி சோகம் வணக்கம். எஸ் வாழ்க்கை ரொம்ப அழகானது. இது யாருக்கு பொரு பொருந்து? பணம் வைத்திருக்கும் மனிதர்களிடம் வாழ்க்கை ரொம்ப அழகானது. பணம் இல்லாதவர்களிடம் மன நிம்மதி இருக்கும். பணம் குறைவாக இருந்தாலே. சூப்பர் கிஷோர் அண்ணா. சரி செல்லம்மா, அப்படியே நடக்கும் செல்லம்மா சொல்லியிருக்காங்க. கேஆர் சரி மகிழ்ச்சி கேஆர்எஸ் என்ன சொல்லியிருக்காங்க. முத்துமா குட் நைட் மா. மகிழ்ச்சி செல்லம்மா. வாங்க ஆனந்தண்ணா வணக்கம். ஹாய் சாப்பிட்டீங்களா? கனெக்ட் தங்கச்சி சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஆனந்தங்கம்மா. ஓகே ஆனந்தண்ணா. ஆனந்த்குமார் சகோ வணக்கம் மேம். நானும் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன் மேடம். அப்படியா? சரி தங்கம், சரி தங்கம். என்றும் பதினாறு. ஐயோ நீ சினிமா நடித்திருக்கிறீர்களா? ஐயோ இல்லை சசிமா, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒம்பது மணிக்கு வரேன், பேசிக்கலாம் சரியா? மணி பத்தரை ஆயிட்டு. கேஎஃப்சி ப்ரோ ஊர்லேருந்து வந்து விட்டீர்களா? மாதுவா கேட்டிருக்காங்க. எனக்கு இப்போ தான் ரெட் கலர் வருது. அப்படியா? அப்போ இவ்வளோ நேரம் வரையும் வெள்ளையே ஒயிட் கலர் தான் இருந்துச்சா? ரெட்டு வரவே இல்லையா கேஎஃப்சி? இல்லை பிடிஎஸ் மது சகோ சொல்லியிருக்காங்க கேஎஃப்சிமா. இப்போ live ஆரம்பிச்சுலேருந்து ரெட்டு வந்துச்சா இல்லையா? அக்கா பாய் பாய். ஓம் நமோ நாராயண ஊட்டிக்கிறேன். சரி தங்கப்பிள்ள, நான் இனிமேல் பைக்கில் கூட ஹாரன் அடிக்க மாட்டேன். அச்சோ என் செல்லமண்ணா.
குட் நைட் ஸ்வீட் தங்கச்சிமா. சரி ஆனந்தண்ணா, தங்கச்சி வீட்டில் அனைவரும் நலமா? Okay okay, red colour okay. சரி சிஎஸ்ண்ணா, இப்போது நமக்கு ரெட் கலர் இருக்குது. ஆனால் ஏன் நான் வியூவர்ஸ் வரமாட்டேங்குது? ஒருவேளை யூடியூப் நமக்கு வியூவர்ஸ் கொடுக்கலையா? தங்கச்சி வீட்டில் அனைவரும் எல்லாம் நல்லா இருக்காங்க தஞ்சைண்ணா, எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா. கிளம்பிடலாமா? ம் ஓகே. ஊட்டிக்கணும் தங்கப்பிள்ள. சுகன் சிஸ்டர் ஒருத்தவங்க, மீரா சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்க கிட்ட நான் அதிகமாக உங்களை பற்றி தான் சிஸ்டர் பேசிக்கொண்டே இருப்பேன். அச்சோ, என்னடா தம்பி பேசு பிரகாஷ். மிக்க நன்றி பிரகாஷ் தங்கம். கேசவோ இனிய இரவு சிஎஸ்எஸ் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபோன் வேணுமா மேம்? நான் சாம்சங் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஐயோ, சாம்சங் கம்பெனியில் இருக்கீங்களா? நான் இப்போ தானே வாங்கினேன் சாம்சங்கு, இப்போ தான் வாங்கினேன் துளசிராமன்மா. ம் இப்போ வந்திருக்குல்ல, அது ஃபோன்லாம் கிடைக்குமா? அக்கா எனக்கு ரெட் கலர் காட்டுது. சரி தங்கம். அனைத்து இணைய வழி உறவுகளுக்கும் Harini அண்ட் Renga சேனலுக்கும் என் இனிய இரவு வணக்கம். என் இனிய இரவு வணக்கம் சிஎஸ் அண்ணா. நாக்கு வேற திக்கு ஒயிட்டு தான் இருக்கு, ஒயிட்டு தான் இருக்கு என்ன அருமை சிஎஸ். மீண்டும் நாளை சந்திப்போம். என்னன்னு தெரியல, ஒரு சிலருக்கு வந்து ரெட் வந்திருக்கு, ஒரு சிலருக்கு ஒயிட் இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. சரி உறவுகளே, நம்ம வந்து கிளம்பலாம். நாளைக்கு வந்து நான் வந்து எட்டே முக்காலுக்கே live வந்துடுறேன். எல்லாரும் வாங்க.